ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனுதினமும் இயேசுவோடு என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி ஆழி பேரலை சுமத்ரா, ஜாவா அந்த தீவுகளுக்கு பக்கத்தில் உருவான கடல் பேரலை அல்லது கடலுக்கு அடியிலே ஒரு பூகம்பம் இலங்கையிலும் இந்தியாவிலும் மிகப்பெரிய அழிவை உண்டாக்கியது. நாம் எல்லாரும் அதை பார்த்தோம். நாம் எல்லாரும் அதை பார்த்தோம். அதே இருபத்தி ஆறாம் தேதி ஆழி பேரலை அடிக்கும் பொழுது நேரலையிலே டெலிவிஷனில் நான் அதை பார்த்தேன். அந்த கோர அழிவு இன்னும் நம்முடைய உள்ளங்களை விட்டு மாறல. இந்த பேரழிவுகளை அன்பே உருவான கடவுள் ஏன் அனுமதிக்கிறார்? ஒரு நூற்றாண்டு கேள்வி. குறிப்பாக ஆண்டவரே இல்லை, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள் என்று சொல்லுகிற திராவிடர் கழகத்தினர் இந்த சுனாமி பேரலையினாலே இவ்வளவு அழிவு உண்டான பொழுது அவர்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம். பொதுவாக அந்த அழிவை கண்டு நமக்கெல்லாம் வருத்தம், அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டம். என்ன கொண்டாட்டம்னா, மறுபடியும் கடவுள் இல்லை என்று நிரூபித்து விட்டது இயற்கை. அன்பே உருவான கடவுள் என்று ஒருவர் இருந்தால் இத்தனை அப்பாவி குழந்தைகள், அப்பாவி மக்கள் சாவதற்கு அவர் காரணமாயிருப்பாரா அப்படின்னு சொல்லி இயற்கை தான் உண்மை, கடவுள் என்று ஒரு சக்தி கிடையாது என்று மறுபடியும் அவர்கள் தங்களுடைய கொள்கையை நிரூபிக்க பாடுபட்டார்கள். ஆனால் வேதத்தை கவனமாய் வாசித்தால் இந்த இயற்கை பேரழிவுகள் அத்தனையுமே வருங்கால சந்ததிக்கு அது மிகுந்த ஆசீர்வாதமான காரியம். ஒருவேளை அன்றைக்கு இறந்தவர்கள் ஏன் அவர்களை ஆண்டவர் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் ஆண்டவர் செய்கிற எல்லா காரியங்களிலும் எல்லா காரியங்களிலும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். இயற்கை பேரழிவு கூட மனுக்குலத்துக்கு ஆசீர்வாதம் தான். மனுக்குலத்துக்கு ஆசீர்வாதம் தான். ஏன் சுனாமி ஆழி பேரலை வந்தது?
இந்தியாவிற்கு பெரிய ஆசீர்வாதம் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ப முடியாதுல்ல. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இந்த ஆழி பேரலைகள் தென் தமிழ்நாட்டினுடைய கடற்கரை, மிடாலம், கன்னியாகுமரி கடற்கரைகள், இந்த பகுதியிலெல்லாம் இந்த ஆழி பேரலை மிகப்பெரிய அளவிலே வந்து விழுந்து மக்களை எல்லாம் வாரி கொண்டு போனது. ஆனால் கடலுக்குள் இருந்த நிறைய இந்த தண்ணியோடு வந்த மணல் எல்லாம் அங்கே மணல் சாரியாய் மாறினது. உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே தோரியம், யுரேனியம், அணு ஆயுதங்கள் தயாரிக்க தேவையான விலையேற பெற்ற இந்த தாது பொருட்கள் தென் தமிழ்நாட்டு கடற்கரையிலே மட்டும்தான் உண்டு. இந்த ஆழி பேரலை அந்த பகுதியிலிருந்து உள்ளே வந்து அடித்த பொழுது பல நூறு மடங்கு யுரேனியம், தோரியம் கடற்கரை மணலிலே வந்து கொட்டியது. இன்று வரை ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினோரு வருடங்களாக இன்று வரை அந்த மணலிலிருந்து யுரேனியம் இந்த தாதுக்களை பிரித்து வெளிநாட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பொருளாதார ரீதியாய். அது தனியார் கையில் இருந்த அந்த ஆலைகளை எல்லாம் அரசே இப்போது அரசுடைமை ஆக்கி கோடி கோடியாக இன்றைக்கு இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி பெருகி கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஆனால் நான் இதை சொல்லும் பொழுது உங்களுக்கு என் மேலே கோபம் வரும், எத்தனை மக்களையா செத்து போயிட்டாங்க அப்படின்னு. நம்முடைய ஆண்டவர் நீதியும் அன்பும் நிறைந்த ஆண்டவர். ஒருவேளை இன்றைக்கு நமக்கு அதுக்கு அர்த்தம் புரியாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் வரும், அன்றைக்கு நமக்கு தெரியும் ஏன் இந்த ஆழி பேரலை வந்து இவ்வளோ பெரிய இயற்கை பேரழிவு உண்டானது என்று. இப்படி பல கோடி வருடங்களுக்கு முன்னால் உண்டான ஒரு பேரழிவினால்தான் இன்றைக்கு பூமியை தோண்டி பெட்ரோல், இயற்கை எரிவாயு, வைரம், நிலக்கரி எல்லாவற்றையும் எடுத்து இன்றைய அறிவியல் உலகம் நாம் எல்லாம் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிலக்கரி இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். பெட்ரோலும் வைரமும் இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். மனித வாழ்வே பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னோக்கி போய்விடும். ஆண்டவர் இன்றைக்கு ஆறாயிரம் வருடத்திற்கு முன்னால் படைக்கப்பட்ட இந்த மனித இனம் செழிப்பாய் வாழ வேண்டும். அதிலும் கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கும் தேவையான இயற்கை வளங்கள் எல்லாம் இந்த பூமிக்குள்ளே வைத்து அவர் இந்த பூமியை உருவாக்க பல கோடி வருடங்களுக்கு முன்பாகவே இந்த பேரழிவுகளை உருவாக்கி நமக்கு இன்றைக்கு இருக்கிற சந்ததிக்கு ஆசீர்வாதமாய் இந்த பேரழிவுகளை மாற்றினார். பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்கிறது எல்லாமே அவருடைய மிகுந்த அன்பின் அடிப்படையில். அற்ப அறிவு கொண்ட நமக்கு இன்றைக்கு ஒருவேளை விளங்காமல் இருக்கும், ஒரு நாள் இவைகள் விளங்கும். ஆகவே இன்றைக்கு இந்த வேதாகமத்தை அப்படியே நீங்கள் அன்பாய் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஜெபியுங்கள். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் வருஷம் கோடி வருஷத்துக்கு முன்னாலேயே மனிதனுக்கு பெட்ரோல் தேவை, நிலக்கரி தேவை என்று அவைகளை பேரழிவுகளின் வழியாய் உருவாக்கி வைத்தவர் உனக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டாரா? இன்றைக்கு ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வழியை காண்பியும், நான் பிரச்சனையோடு இருக்கிறேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, வழிகளெல்லாம் அடைக்கப்பட்ட நிலைமையிலே இனி வாழவே எனக்கு வழி இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் இந்த வழி அடைக்கப்பட்டால் என்ன, ஆயிரம் வழிகளை ஆண்டவர் திறப்பார் என்கிற சத்தியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.